வெற்றியோ தோல்வியோ மக்களுக்காக நாம் தமிழர். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையில் 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக ஒரு கட்சி என்பது மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதுவரை தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் செய்யாத பல சாதனைகளை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக செய்து வருகின்றது. எத்தனை பெரிய அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த அரசியலில் ஏதேனும் ஒரு ஆதாயம் கிடைக்கின்றதா என்பதை ஒரு மையமாக வைத்து அனைத்து விஷயங்களையும் அதற்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ளும். ஆனால் எந்தவித சமரசமும் செய்யாமல் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் வித்தியாசமான தமிழ் தேசிய அரசியலை கொண்டு மக்கள் மத்தியில் தமிழ் தேசிய அரசியலும் ஒரு அரசியல் பயணத்திற்கான மிகச்சிறந்த வழி என்பதை விதைத்து அதற்கான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. அதை நோக்கியே அனைத்து செயல்களையும் முன்னெடுப்பு செய்து கொண்டிருக்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிற்குள் வந்த பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் நடுவே நடந்திருக்கின்றது. தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சிக்கு முன்பு இருந்த தமிழ்நாடு அரசியல், நாம் தமிழர் கட்சிக்கு பின்பு வந்த தமிழ்நாடு அரசியல் என்று இருவேறு அரசியலாக ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியலையும் பிரித்து விடலாம். அந்த அளவிற்கு மாபெரும் செயல்பாடுகளை எல்லாம் செந்தமிழன் சீமான் தலைமையிலான இந்த நாம் தமிழர் கட்சி செய்து காட்டியிருக்கின்றது, செய்து காட்டிக் கொண்டு இருக்கின்றது. மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை நாம் தமிழர் கட்சி என்பது ஏற்படுத்தியிருக்கின்றது. மக்களுக்கான அரசியலை தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் செய்ததன் விளைவாக கிட்டத்தட்ட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8.3% வாக்குகளுக்கு மேலாக எடுத்து மேலும் அதன் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எந்த விதமான சமரசத்திற்கும் தன்னை ஆளாக்கி கொள்ளாமல் ஒட்டுமொத்தமாக மக்களுக்கான பணியாக, மக்கள் சேவையாக, ஒரு சேவை இயக்கமாக, ஒரு சேவை பண்பாக இந்த நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க மக்கள் பணியையே மையமாக வைத்து, மக்கள் பணியையே நோக்கமாக வைத்து செயல்பட்டு கொண்டிருப்பதால் இது மக்கள் கட்சியாக தற்பொழுது உருவெடுத்து நிற்கின்றது. எனவேதான் வெற்றியாக இருந்தாலும் தேர்தலில், தோல்வியாக இருந்தாலும் தேர்தலில் மக்களுக்கான அரசியலை மட்டுமே நாங்கள் செய்வோம், அந்த அரசியலுக்கு மாற்றாக வேறு எந்த அரசியலையும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்ற உறுதி பான்மையோடு, உறுதி மனப்பான்மையோடு தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் மக்கள் சேவையாற்றி கொண்டிருக்கின்றது செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி. அதில் இருக்கக்கூடியவர்களும் தன்னலம் பாராமல் மக்கள் நலம் மட்டுமே நம்முடைய முதல் முதல் நோக்கமாக இருக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக மக்கள் பணியில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். நிச்சயமாக தமிழ்நாடு மக்களின் தற்பொழுதைய தேவையாக மாறி நிற்கின்றது நாம் தமிழர் கட்சி. ஒரு காலத்தில் நாம் தமிழர் கட்சி என்றால் என்ன என்று கேட்டவர்கள் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டின் அவசியமான ஒரு கட்சியாக இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். தமிழ்நாடு மக்களுக்கு மட்டுமல்ல, உலகத் தமிழர்களுக்கு நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு உயர்ந்த கட்சியாகவும், தமிழர்களுடைய உரிமை பேசும் கட்சியாகவும், தமிழர்களின் உரிமைக்கான கட்சியாகவும் தற்பொழுது மாறி நிற்கின்றது. நிச்சயமாக இவர்களின் வெற்றியை 2026 தேர்தல் களம் தீர்மானிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒட்டுமொத்த அரசியலும் 2026ஐ நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இவர்களுடைய வெற்றி அதில் பதியப்படும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.